Friends, welcome to our channel. இன்றைக்கி வந்து நம்ம என்ன செய்ய போகிறோம்னா சிக்கன் பிரியாணி செய்யுது எப்படின்னு பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு ப்ரெஷர் பேனில் 1.5 குழிக்கரண்டி ஆயில் விட்டுக்கோங்க. பட்டை, சோம்பு, கிராம்பு, ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. 3 பெரிய வெங்காயம் நீளமாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. 5 பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. உப்பு, மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு கட்டு புதினா சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து வதக்கிக்கோங்க. 3 தக்காளி நீளமாக கட் பண்ணி சேர்த்து வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் வாஷ் பண்ணி வச்சுருக்க சிக்கனை சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து மிளகாய்த்தூள், கரம் மசாலா, தனியாத்தூள், மஞ்சத்தூள் சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்து ஃபஸ்ட்டு குக்கரில் ஒரு விசில் வந்து சிக்கனை வேக வச்சுடுங்க. அதுக்கப்புறம் நம்ம ஊற வச்சுருக்க அரிசி சேர்த்து ஒரே விசில் விட்டு எடுத்துருங்க. சூப்பரான சிக்கன் பிரியாணி ரெடி. மேலே ஒரு ஸ்பூன் நெய் விட்டு இறக்கிடுங்க. சூப்பரான சிக்கன் பிரியாணி ரெடி. நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படின்னு சொல்லுங்கள். Thank you friends. Next வீடியோவில் பார்க்கலாம்.